வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் இந்தியாவோட தேசிய கொடி, கீதம், பாடல், பறவை, விலங்கு இதெல்லாம் வந்து என்னென்ன இருக்குது, அது எப்போ எப்போ அரசியல் அமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றத இயரோட எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். அதே போல் தமிழ்நாட்டோட மாநில பறவை, விலங்கு இதெல்லாம் கூட சேர்த்து சொல்லிடுறேன். ரெண்டும் சேர்ந்தது தான் வந்து இந்த வீடியோவோட தொகுப்பு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து இந்த டாபிக் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். முதல்ல தேசிய கொடி, அது எப்போது அரசியலமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா ஜூலை 22 1947. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆகஸ்ட் வந்து 15ஆம் தேதி 1947 தான் வந்து நம்மளுக்கு சுதந்திரம் வந்து அறிவிச்சாங்க இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி மாதம் 22ஆம் தேதி அதே 1947 தான் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றத இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தேசிய கீதத்தையும் தேசிய பாடலையும், சரிங்களா, அது வந்து 1950. தேசிய கொடியை வந்து 1947 சுதந்திர வருஷத்துக்கு அன்னைக்கு ஏற்றுக்கினாங்க. இதே வந்து தேசிய கீதத்தையும் தேசிய பாடலையும் வந்து 1950 குடியரசு வருஷத்து அன்னைக்கு ஏற்றுன்னு இருப்பாங்க. அந்த குடியரசுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஜனவரி 26 குடியரசு தினமா, அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஏற்றுன்னு இருப்பாங்க. இந்த தேசிய கீதம் வந்து ரவீந்திரநாத் தாகூரால் எழுதப்பட்டது சரிங்களா. அது வந்து எந்த மொழியில் எழுதப்பட்டதுன்னா அவர் வந்து வங்காளம் இல்லைங்களா, அது எல்லாருக்குமே தெரியும் வங்காளம். அதனால் வங்க மொழியான பெங்காலியில் எழுதியிருப்பாங்க சரிங்களா. இதையும் தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து முதல் முதல்ல வந்து 1911 கொல்கத்தா மாநாட்டில் பாடியிருப்பார். யாருன்னா இவரே தான் பாடியிருப்பார் சரிங்களா. அதே போல் தேசிய பாடல் வந்து 1882 அதாவது தேசிய கீதத்துக்கு முன்னாடியே தேசிய பாடல் வந்து ஏற்றிருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா பக்கிம் சந்திர சட்டர்ஜி. எப்படி வந்து தேசிய பாடல்னா பக்கிம் சந்திர சாட்டர்ஜினா தேசிய கீதம்னு வருதுங்களா, கீதம் வந்து ரவீந்திரநாத் தாகூர். நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து ரவீந்திரநாத் தாகூரா இல்லை பக்கிம் சந்திர சாட்டர்ஜியான்ற டவுட் இருக்கும். இது பாருங்க, பாடல்னு வருது இல்லைங்களா, பாடல் பக்கிம் பா பா இந்த இதுலேயே வருது இல்லைங்களா, அதை வச்சு தேசிய பாடல்னா பக்கிம் சந்திர சாட்டர்ஜி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதே வந்து தேசிய கீதம்னா ரவீந்திரநாத் தாகூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். எல்லாம் ஞாபகம் வச்சுங்க, தேசிய பாடல் தான் முன்னாடியே ஏற்றப்பட்டது. அதாவது 1882 ஆனந்த மடம்ன்ற நாவலில் இருந்திருக்கும் இந்த பாடல். அது எந்த மொழியில் இருக்குன்னா தேவநாகிரின்ற மொழியில் இருக்கும். இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். இதை முதல் முதல்ல எந்த மாநாட்டில் பாடிருப்பாங்கன்னா 1896 காங்கிரஸ் மாநாட்டில் பாடியிருப்பாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா எழுதுனது வந்து பக்கிம் சந்திர சாட்டர்ஜி சரிங்களா. ஆனால் இந்த பாடலையும் பாடினது யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர் தான். இதை தெரிஞ்சு வச்சுங்க, மாற்றி ஆன்சர் பண்ணிடாதீங்க. தேசிய பாடல்னா பக்கிம் சந்திர சாட்டர்ஜி எழுதுனது. இதே வந்து தேசிய பாடலை முதல் முதல் பாடியவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். இதை கேட்டால் கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, அதனால் தெளிவாக பார்த்து வச்சுங்க. அடுத்து தேசிய மரம்னா ஆலமரம்.
தேசிய மலர்னா தாமரை. அடுத்து தேசிய பழம்னா மாம்பழம். இது மூணுமே வந்து 1950 நம்மளுக்கு குடியரசு வருஷம் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் வந்து ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. இதே வந்து சுதந்திர வருஷம்னு பார்த்தீங்கன்னா கொடி மட்டும் தான் ஏற்றுன்னு இருப்பாங்க. அதுதான் வந்து நம்ம சுதந்திரம் அடைந்தோம்னு சொல்லிட்டு அந்த கொடி ஏற்றுவாங்க இல்லைங்களா. அதனால் சுதந்திர நாளான ஆகஸ்ட் 15ஆம் தேதி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி மாதம் ஜூலை மாதம் 22ஆம் தேதி ஏற்றுன்னு இருப்பாங்க. அதை தெரிஞ்சு வச்சுங்க. இந்திய அரசியல் அமைப்பால் இது மூணு வந்து 1950 ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு மரம், சரிங்களா, மரம், அதில் இருக்கிற மலர், அது இருக்கிற பழம். அதாவது ஒரு மரம்னா அதில் வந்து மலர் பூ பூக்கும் இல்லைங்களா, பூ பூத்து காய் காய்க்கும். அந்த மூணுமே வந்து 1950 ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய விலங்கு புலி, தேசிய பறவை மயில். இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது எந்தெந்த வருஷன்றது தான் வந்து யாருக்கும் தெரியாது, சரிங்களா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. தேசிய விலங்கு புலின்றது எப்போ ஏற்றுக்கொண்டிருப்பாங்கன்னா 1973. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இம்பார்ட்டண்ட்டான வருஷம். அதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே 73, இது வந்து 63 மயில், சரி. அதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மயில். அது வந்து இது வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா. அடுத்து தேசிய ஆறு அல்லது நதி, இது வந்து கங்கை. இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து 2008. இந்தியாவிலேயே நீளமான நதியும் இதுதான், சரிங்களா. இதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அதோட நீளம் வந்து 25 25 கிலோமீட்டர், இந்த ஃபேன்சி நம்பரில் வரும். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த 2008 வருஷத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே ஆறுன்னு இருக்கு இல்லைங்களா, ஆறு வந்து எப்படி போகும்னா இந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகுங்களா. இப்போ வளைச்சி வளைச்சி போட்டிங்கன்னா 8ன்ற ஒரு நம்பர் வரும், சரிங்களா. அந்த 8ல் மேலே ஒரு 0 வருமா, இங்கே கீழே ஒரு 0 வருமா, இந்த ஒரு 0, இந்த ஒரு 0, லாஸ்ட்டில் 8, அதாவது 2008ன்றதை இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தேசிய நீர்வாழ் உயிரினம், அது எதுனா ஆற்று ஓங்கில். அடுத்து தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. இது ரெண்டும் சேர்த்து 2010 ஏற்றுக்கொண்டிருப்பாங்க, சரிங்களா. இது பாருங்க, 2008 ஆறு ஏற்றுக்கிறாங்களா, அதே மாதிரி 2010 இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஏற்றுக்கொண்டிருப்பாங்க, சரிங்களா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. ஆற்று ஓங்கிலும் வெயிட் அதிகமாக இருக்கும், யானையும் வெயிட் அதிகமாக இருக்கும், சரிங்களா. இது ரெண்டும் சேர்த்து 2010 அதாவது கங்கை ஏற்றுக்கொண்டாங்க இல்லைங்களா, அது 2 வருஷத்துக்கு அப்புறம். அதே மாதிரி தேசிய நுண்ணுயிரி வந்து லாக்டோபேசிலஸ், இதையும் வந்து அந்த இது ஏற்றுக்கினாங்க இல்லைங்களா, பாரம்பரிய விலங்கையும் நீர்வாழ் உயிரினமும் ஏற்றுக்கினாங்க இல்லையா 2010. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு இந்த தேசிய நுண்ணுயிரியை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. நல்லா பாருங்க, முதல்ல கங்கை வளைஞ்சு வளைஞ்சு போவோம், அதனால் 2008. அதுக்கு 2 வருஷம் கழிச்சு 2 விஷயத்தை ஏற்றுக்கிறாங்க. அது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாகிற 2 விஷயம், ஆற்று ஓங்கில் ஒன்று, அடுத்து யானை, இது ரெண்டுத்தையும். அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு தேசிய நுண்ணுயிரியான லாக்டோபேசிலஸை 2012 ஏற்றுக்கிறாங்க, சரிங்களா. இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தேசிய ஊர்வனம் எதுனா ராஜநாகம். இதுவும் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்கான வருஷம் வந்து புக்கில் கொடுக்கல, அதனால் அது தேவையில்லை. அடுத்து மாநில சின்னங்களை பார்க்கலாம். அடுத்து தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள் என்னென்னன்றத பார்க்கலாம். முதல்ல மாநில சின்னம் எதுனா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். அந்த சீலாக இருக்கு இல்லைங்களா, டிஎன்பிஎஸ்சி இது கூட இருக்கட்டும், அதில் வந்து சென்டராக வந்து ஒரு கோபுரம் இருக்கும். அது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து மாநில பறவை. பறவைனா வந்து மரகத புறா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பறவை புறா, பா பூ இந்த ரைமிலே வரும். அதுவும் வந்து சாதாரண புறா இல்லை, மரகத புறா. அதுவும் கேட்பாங்க, பார்த்து வச்சுங்க. அடுத்து மாநில விலங்கு வந்து நீலகிரி வரையாடு. நம்ம விலங்கு மாநில விலங்குன்னு பார்த்தீங்கன்னா, விலங்குனா நம்ம அதிகமாக சாப்பிட்ற பொருள் எது? ஆட்டுக்கறி தானே. அதாவது கோழிக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி தான் வந்து நிறைய சாப்பிடுவோம். அந்த ஆடு தான். அந்த ஆடு கூட குறிப்பாக எந்த ஆடுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியில் இருக்கிற வரையாடு. சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து மாநில மலர் வந்து செங்காந்தல் மலர். இதை தெரிஞ்சு வச்சுங்க. இதே வந்து தேசிய மலர்னு பார்த்தீங்கன்னா தாமரை வரும். இதுக்கு வந்து மாநில மலர்னு வரும்போது அதே மாதிரி ரோஸ் கலரில், அதாவது அந்த மலர் வந்து ரோஸ் கலரில் இருக்கும், இது வந்து செம்மை நிறத்தில் இருக்கும். அதனால் செங்காந்தல் மலர்ன்றதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மாநில மரம் வந்து பனை மரம். இதே வந்து தேசியத்துக்கு வந்துச்சுன்னா அது வந்து ஆலமரம். நம்ம மாநில மரம் வந்து பனை மரம். அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மாநில பழம் வந்து பலாப்பழம். இதே வந்து தேசிய பழம்னா மாம்பழம், மாநில பழம்னா பா பா பலா பழம். சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மாநில நடனம், இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், பரதநாட்டியம். சரிங்களா? அடுத்து மாநில விளையாட்டு வந்து கபடி, சடுகுடு. இதுவும் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த கபடிக்கு இன்னொரு பேர் வந்து சடுகுடு. இதையும் தெரிஞ்சு வச்சுங்க. ஆப்ஷனில் எப்படி கேட்குறாங்களோ அப்படி ஆன்சர் பண்ணிங்க. அடுத்து மாநில பாடல் எதுனா தமிழ்தாய் வாழ்த்து. இது யார் எழுதியிருப்பாருன்னா மனோன்மணியம் பே சுந்தரனார். இந்த பாடல் வந்து எந்த நூலில் இருக்குன்னா மனோன்மணியம்ன்றது வந்து அவர் பேர் இல்லை, அவர் எழுதின நூல். அது வந்து எந்த நூல்னா நாடக நூல். அந்த நாடக நூலில் இந்த தமிழ்தாய் வாழ்த்து எந்த பகுதியில் இருக்குன்னா தமிழ் தெய்வ வணக்கம் என்னும் தலைப்பில் ஒரு பகுதியாக இந்த தமிழ் தாய் வாழ்த்து இருக்குது. மனோன்மணியம் நூலுன்றது எந்த நூல்னா நாடக நூல். சரிங்களா? இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அந்த நாடக நூலில் இந்த தமிழ் தாய் வாழ்த்து எதில் இருக்குன்னா தமிழ் தெய்வ வணக்கம் என்னும் தலைப்பில் ஒரு பகுதியாக இந்த தமிழ் தாய் வாழ்த்து இருக்குது. சரிங்களா? இதையும் தெரிஞ்சு வச்சுங்க. இதை தான் வந்து இந்த டாப்பிக்கான ஷார்ட்கட்டு. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த டாப்பிக்லேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கான பதிலை கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல் கேள்வி, தேசிய மலர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வருடம் எது? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, தேசிய விலங்கு எது? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, தேசிய பாரம்பரிய விலங்கு எது? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, மாநில மலர் எது? இது நாலாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, மாநில மரம் எது? இதுதான் வந்து உங்களுக்கான 5 கேள்வி. இந்த 5 கேள்விக்கான பதிலை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவோட ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.